வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் வாக்கு பெட்டிகளுக்காக பயன்படுத்தப்பட உள்ள அட்டை பெட்டிகள் நாடு தழுவிய ரீதியில் உள்ள அனைத்து தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரிகளுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதற்கமைய குறித்த வாக்குப்பெட்டிகளை எதிர்வரும் 20ஆம் தேதி தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரிகள் உரிய வாக்களிப்பு நிலையங்களுக்கு விடுவிப்பார்கள் எனவும் அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. வாக்குச்சீட்டு பெரிய அளவில் இருப்பதனால் இம்முறை மரப்பெட்டிகளுக்கு பதிலாக அட்டை பெட்டிகளை பயன்படுத்த தேர்தல்கள் ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது. அதன்படி 3 அளவுகளில் வாக்குப்பெட்டிகளுக்கான அட்டை பெட்டிகள் தயாரிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. நாட்டில் தற்போது டெங்கு நோய் அதிகரிக்கக்கூடிய அபாயம் காணப்படுவதாக தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் 38,167 பேர் டெங்கு நோயுடன் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அதில் மேல் மாகாணத்திலேயே அதிகளவானோர் பதிவாகியுள்ளன. அதன்படி மேல் மாகாணத்தில் இதுவரையில் 15,973 பேர் டெங்கு நோயுடன் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அத்துடன் இந்த வருடத்தில் டெங்கு நோயால் பாதிக்கப்பட்ட 17 பேர் உயிரிழந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி தேர்தலை கண்காணிப்பதற்காக நாட்டிற்கு வந்துள்ள சர்வதேச கண்காணிப்பாளர்களுக்கும் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கும் இடையே சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. ராஜகிரியவில் உள்ள தேர்தல்கள் ஆணைக்குழுவில் குறித்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. சர்வதேச தேர்தல் கண்காணிப்பாளர்களுக்கும் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கும் இடையே இடம்பெறும் முதலாவது சந்திப்பு இதுவாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் 21ஆம் தேதி இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலின் போது அரச மற்றும் தனியார் துறைகளில் சேவையாற்றும் ஊழியர்களுக்கு விடுமுறை வழங்க தொழில் வழங்குநர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. வேதனம் மற்றும் சொந்த விடுமுறையினை இழக்காத வகையில் வாக்காளர்களுக்கு தமது வாக்கினை அளிப்பதற்கு சந்தர்ப்பத்தை வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு அந்த ஆணைக்குழு விடுத்துள்ள அறிக்கை ஒன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரச நிறுவனங்களின் அலுவலர்களுக்கு விசேட விடுமுறை தொடர்பான ஸ்தாபன விதி கோவையில் ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிப்பதற்கு தொடர்ச்சியாக 4 மணி நேரம் தேவை என்பதால் அன்றைய தினம் விசேட விடுமுறை வழங்கப்பட வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. எனினும் தனியார் துறை ஊழியர்களுக்கு அவ்வாறான எழுத்து மூல கட்டளைகள் இன்மையினால் மனித உரிமை ஆணைக்குழு, தொழில் அமைச்சு, தொழில் திணைக்களம் என்பன தேர்தல்கள் ஆணைக்குழுவுடன் கடந்த காலங்களில் ஏற்படுத்திய உடன்பாட்டுக்கு அமைய இந்த தேர்தலிலும் அதனை கடைபிடிக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதற்கமைய தனியார் துறையில் பணியாற்றுபவர்கள் தங்களது சேவை நிலையத்திலிருந்து வாக்கெடுப்பு நிலையத்திற்கு செல்ல வேண்டிய தூரம் 40 கிலோமீட்டர் அல்லது அதற்கு குறைவாக காணப்படுமாயின் அரை நாள் விடுமுறையையும் 40 முதல் 100 கிலோமீட்டருக்கு இடைப்பட்ட தூரம் எனில் ஒரு நாள் விடுமுறை வழங்கப்படல் வேண்டும் எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழு விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் 100 முதல் 150 கிலோமீட்டருக்கு இடைப்பட்ட தூரத்திற்கு செல்ல வேண்டியவர்களுக்கு ஒன்றரை நாள் விடுமுறையாகவும் 150 கிலோமீட்டரிலிருந்து அதிக தூரம் செல்ல வேண்டியவர்களுக்கு 2 நாட்கள் விடுமுறையும் வழங்கப்பட வேண்டும் எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பாளர் மற்றும் கட்சிகளின் பிரச்சார பணிகளுக்கு நள்ளிரவுடன் தடை விதிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இந்நிலையில் நள்ளிரவுக்கு பின்னர் தேர்தல் பிரச்சாரம், பேரணி, துண்டு பிரசுர விநியோகம் மற்றும் வேட்பாளர்களை ஊக்குவிக்கும் வகையில் ஏதேனும் செயல்பாடுகளில் ஈடுபடுகின்றவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு காவல்துறையினருக்கு அறிவித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாடு வங்குரோத் நிலைமைக்கு உள்ளானமைக்கு ரணில் விக்ரமசிங்காவின் கடந்த கால செயல்பாடுகளும் காரணம் என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசநாயக்கா தெரிவித்துள்ளார். வீரஹெட்டிய பகுதியில் இடம்பெற்ற பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நாம் ஆட்சிக்கு வந்தால் எரிவாயு, டொலர் போன்றவற்றிற்கு மீண்டும் தட்டுப்பாடு ஏற்படும் என ரணில் கூறி வருகின்றார். தாமே எரிவாயுவை உற்பத்தி செய்தும் வழங்குவதைப் போல அவர் கருத்துக்களை கூறி வருகிறார். எரிபொருள், எரிவாயு, டொலர் இல்லாத ஒரு நாட்டினை அவர்களே உருவாக்கினார்கள். சர்வதேச சந்தையில் இலங்கை மொத்தமாக 15.5 பில்லியன் டாலர் இறையாண்மை பத்திர கடன்களை பெற்றுள்ளது. அவற்றில் மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சி காலத்தில் மொத்தமாக 3 பில்லியன் டாலர் கடன்கள் பெறப்பட்டிருந்தன. மிகுதி 12.5 பில்லியன் டாலர்கள் கடந்த நல்லாட்சி காலத்தில் ரணில் விக்ரமசிங்கா பெற்றிருந்தார். அவ்வாறு பெறப்பட்ட இறையாண்மை பத்திர கடன்களையே இன்று செலுத்த முடியாமல் போயுள்ளது. ஹம்பாந்தோட்டை துறைமுகத்தை வழங்குவதன் ஊடாகவும் நாட்டுக்கு பாரிய அளவில் நஷ்டம் ஏற்பட்டுள்ளது. எனவே நாட்டை மேலும் வளப்படுத்துவதை விட்டுவிட்டு ரணில் விக்ரமசிங்கா தற்பொழுது வீட்டுக்கு சென்று ஓய்வு எடுக்க வேண்டும் என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசநாயக்கா தெரிவித்துள்ளார். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். அமெரிக்கா பயணத்தின் முதலீடு குறித்து சர்ச்சை எழாமல் இருக்கவே திருமாவளவனும் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினும் நாடகம் ஆடிக்கொண்டிருப்பதாக மத்திய இணை அமைச்சர் எல். முருகன் தெரிவித்தார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், முதலமைச்சரின் அமெரிக்கா பயணம் தோல்வி என்றும் அதனை மறைப்பதற்கு தான் மதுவிலக்கு நாடகம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
ஹெவென்கா சூறாவளி தாக்கியதில் சீனாவின் வர்த்தக தலைநகரமான சங்காய் ஸ்தம்பித்தது. 70 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு சக்தி வாய்ந்த சூறாவளி தாக்கியதால் தொடர்ந்தும் 6 மணி நேரத்திற்கு கனமழை பெய்தது. மணிக்கு 150 கிலோமீட்டர் வேகத்தில் வீசிய சூறை காற்றால் 10,000த்திற்கும் மேற்பட்ட மரங்கள் வேரோடு சாய்ந்தன. சுமார் 4 லட்சம் பேர் வீடுகளை விட்டு வெளியேற்றப்பட்டு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளன. நிலா திருவிழாவை முன்னிட்டு 3 நாட்கள் தொடர் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் ரயில் மற்றும் விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டதால் சொந்த ஊர்களுக்கு செல்ல இருந்தோர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.